வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலில் பெண்களோட வாழ்வாதாரத்தை முன்னேற்றதுக்காண்டி பல இலவச பயிற்சிகள் வந்து வெவ்வேறு மாவட்டங்களில் வந்து சொல்லிக் கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ அந்த வகைகளில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பெண்களுக்கான இலவச சணல் பை தயாரிப்பு பயிற்சி, அதாவது jute bag making பயிற்சி வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ பயிற்சியானது பார்த்திங்கன்னா காலை ஒன்பது முப்பது மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை பதிமூன்று நாட்களுக்கு நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டம்னாலே மதிய உணவு, காலை மாலை தேநீர் உங்களுக்கு இலவசமாக வழங்கப்படும். பயிற்சி முடித்தவுடன் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழ் வழங்கப்படும். ஸோ இந்த சான்றிதழ் வந்து உங்களுக்கு வங்கி கடன் பெறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது வந்து ஒரு கவர்மெண்ட் கோர்ஸ், இது வந்து பேங்கிங் சைடு தான் நடத்துகிறாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு ஈஸியாகவே கொஞ்சம் லோன் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ இந்த பயிற்சியில் வந்து பதினே பத்தொம்பது வயது முதல் நாற்பத்தைந்து வயதுக்குட்பட்ட எழுத படிக்க தெரிந்த நபர்கள் வந்து சேரலாம்னு சொல்லியிருக்காங்க. மேலும் வறுமை கோட்டுக்கு கீழ் வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவர்கள், அதாவது பி பிஐபி நம்பர் வச்சுருக்கவங்க, அதாவது ஏஏஒய் கார்டு வச்சுருக்கவங்க, ஏரி அல்லது ஏரி வேலை அட்டை உள்ள வச்சுருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் முன்னுரிமை வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. விருப்பமுள்ளவர்கள் பெரம்பலூர் எளம்பலூர் சாலையில் உள்ள ஐஓபி வங்கியின் மாடியில் உள்ள ஐஓபி கிராமப்புற சுய வேலைவாய்ப்பு பயிற்சி இயக்குநரிடம் தங்களது பெயர், வயது, விலாசம், கல்வித் தகுதி ஆகியவற்றை குறிப்பிட்டு விண்ணப்பிக்கவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு நீங்கள் கொண்டு போகிறது குடும்ப அட்டை, ஆதார் கார்டு, பெற்றோரின் நூறு நாள் வேலை அட்டை, வங்கி கணக்கு புத்தகம், பான் கார்டு ஆகியவற்றின் நகல், மூன்று பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஆகியவற்றை விண்ணப்பத்துடன் இணைத்து பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி நடக்கவிருக்கும் சான்றிதழ் சரிபார்ப்பில் பங்கேற்ற பின் பயிற்சிக்கு அனுமதி வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுங்கிறது இன்றைக்கி தான். ஸோ அதனால தான் ரொம்ப இமீடியட்டாகவே இந்த வீடியோ நான் வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஒருவேளை நீங்கள் பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த கோர்ஸ் முடிச்சிங்கன்னா நீங்கள் சுயமாகவே ஒரு வேலை, ஒரு தொழில் வந்து நீங்கள் உருவாக்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு வங்கி கடன் ரொம்ப எளிதாகவே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த சான்ஸை மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்கள் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்ஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.